காங்கிரஸ் என்ற கட்சிக்கு இருபத்தைந்து முதல் முப்பது சீட் வந்தால் அதிகம். சப்போஸ் நான் வந்து காங்கிரஸ் ஆபீஸ் பக்கம் போயிருந்தேன், சார் வாங்க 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 டிக்கெட் தரேன்னு விடுவாங்க. ஆள் கிடையாது. சிரிக்காதீங்க சீனிவாசன்.
ஸ்டாலின் ஏன் நார்த் இந்தியால பிரச்சாரம் செய்ய வரல அப்படிங்கிறது உங்க கேள்வியா?
அமித்ஷா அவர்கள் கிராமம் கிராமமாக போய் கூட பேச இருக்கிறார். ஆக மொத்தம் ஆகஸ்ட் முதல் தமிழகத்தில் கார்பெட் பாம்பிங் கண்டிப்பாக இருக்கும். ஜூன் பத்தாம் தேதி காலை பதினோரு மணிக்கு நல்ல நாள் குறிப்பிட்டிருப்பதாக பாஜக வட்டாரங்கள் என்னிடம் தெரிவிக்கின்றன. சீனிவாசன்.
ஓ, சோ ஜூன் பத்தாம் தேதி பதவியேற்பு இருக்கும்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. காங்கிரஸை விட்டு மிக முக்கிய தலைவர்கள் சிட்டாக பறந்து கொண்டிருக்கின்றனர். ஒருபுறம் காங்கிரஸ் வேட்பாளராக களமிறங்கிய சிலர் போட்டியிட விருப்பமின்றி டிக்கெட்டை திரும்ப கொடுக்கின்றனர். உதாரணமாக ஒடிஷா புரி தொகுதியில் போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளரும் முன்னாள் பத்திரிகையாளருமான சுசித்ரா மொஹந்தி செலவழிக்க பணம் இல்லாததாலும் கட்சி தனக்கு நிதி தராததாலும் போட்டியிடப் போவதில்லை என்று அறிவித்திருக்கிறார். ஒரு காங்கிரஸ் வேட்பாளர் தான் தாக்கல் செய்த வேட்புமனுவை திரும்ப பெற்று வீடு திரும்பிவிட்டார். உதாரணமாக மத்திய பிரதேஷ் இந்தூரில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட அக்ஷய் காந்தி பம் தனது வேட்பு மனுவை திரும்ப பெற்றதுடன் பிஜேபியிலேயே இணைந்து விட்டார். இதனால் அந்த தொகுதியின் பிஜேபி வேட்பாளர் சங்கர் லால்வானியை எதிர்க்க அங்கு எவரும் இல்லை. அதேபோல் சூரத்தில் போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் நிலேஷ் கும்பானி என்பவரின் வேட்பு மனு தவறாக இருந்ததால் நிராகரிக்கப்பட்டது. அங்கு போட்டியிட்ட மற்ற வேட்பாளர்களும் தங்கள் வேட்புமனுக்களை திரும்ப பெற்றதால் சூரத் பிஜேபி வேட்பாளர் முகேஷ் தலால் போட்டியின்றி மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த தேர்தலில் மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் எம்பி இவர்தான். இவற்றோடு இன்னொரு கிளைமேக்ஸ், அமேதியிலிருந்து நடையை கட்டியிருக்கிறார் ராகுல் காந்தி. மொத்தத்தில் கலகலத்து போயிருக்கிறது காங்கிரஸ். இவை அனைத்தும் குறித்து விவாதிக்க டெல்லியிலிருந்து காணொலி மூலம் விவாத அரங்கத்தில் இணைகிறார் பத்திரிகை உலக ஜாம்பவான் ஆர் ராஜகோபாலன். வணக்கம் ராஜகோபாலன்.
நமஸ்காரம். நமஸ்காரம் சீனிவாசன். நமஸ்காரம் சீனிவாசன்.
என்ன சார் ஒரே கிளைமேக்ஸ் மேல கிளைமேக்ஸா போயிட்டு இருக்கு. செதறு தேங்காய் மாதிரி காங்கிரஸ் திசை கொன்றா தெரித்து கொண்டிருக்கிறது. அதனுடைய தலைவர்கள் அந்த காங்கிரஸ் விட்டு வெளியேறி கொண்டே இருக்கிறார்களே, என்ன சார் நினைக்கிறீங்க?
கோலாகல நேயர்களுக்கும் கோலாகல சீனிவாசனுக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். சிதறு தேங்காய் என்று சொன்னீர்கள், அது திருஷ்டி தேங்காவா அல்லது தூள் தூளாக போக்குற தேங்காயா என்று நாலாம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தெரியும். காரணம், காங்கிரஸ் என்ற கட்சிக்கு இருபத்தைந்து முதல் முப்பது சீட் வந்தால் அதிகம் என்று கருத்து கணிப்புகள் சொல்ல ஆரம்பித்து விட்டது.
வட இந்தியாவில் காங்கிரஸ் இல்லை. தாங்கள் கூறியது போன்று சிதறி சிதறி ஆகிவிட்டது. தாங்கள் அடுக்கடுக்காக கூறினீர்கள், மூன்று காங்கிரஸ் வேட்பாளர்களுக்கு பணம் கொடுக்க பணம் இல்லாததால் அவர்கள் வெளியே போகிறார்கள் என்று. ஏன் சீனிவாசன், ஒரு கேண்டிடேட் போடுறான்னா அவளை பத்தி பேக்ரவுண்ட் டிஸ்கஸ் பண்ண வேண்டாமா சீனிவாசன்? சப்போஸ் உங்களையே போடுறான்னு வச்சுங்க, சவுத் மெட்ராஸ்க்கு உங்களை பத்தி என்ன ஏதுன்னு கட்சி தலைமை விவாதிக்குமா? அதை தவிர இப்போ அமித்ஷாவினுடைய ஒரு கணக்கு என்ன என்று கேட்டால், கோலாகல சீனிவாசன் யார், அவர் பின்னணி யார், ராஜகோபாலன் யார், அவர் பின்னணி யார், பத்து பேர்த்த கேட்பாரு. ஒரு கன்சாலிடேட்டட் ஒப்பீனியன் வந்த அப்புறம் ஒரு இன்வெஸ்டிகேஷன் அவர் தனியா ஒரு ஆள் வச்சிருக்காரு, அவங்க மூலமா அதெல்லாம் காங்கிரஸ் பண்ணலையே. காரணம், காங்கிரஸ் இருக்கக்கூடிய ஒரு அவல நிலை. மூன்று அடுக்காக நான் சொல்ல வேண்டும் என்றால், கிளைமேக்ஸ் என்று சொன்னீர்கள், அது ஆன்டி கிளைமேக்ஸா போனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. வயநாடில் போய் போட்டியிட்ட ராகுல் காந்தி வயநாடு வாக்கு பதிவு வர மட்டும் வெயிட் பண்ணிட்டு ராய்பரேலியில் சென்றார், கேலியாக பேசுகிறார். ஆக மொத்தம் காங்கிரஸ் தலைமையிலேயே குழப்பம். சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தி மூவரும் மூன்று பேர் விஷய திசையில் பார்க்கிறார்கள். அண்ணன் தங்கைக்கு, அதாவது பிரதர் சிஸ்டருக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடுகள், இது நடுவில் ராபர்ட் வாட்ரா, இது நடுவுல வந்து பற்பல பிரச்சனைகள். காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய அவல நிலை சார், அது டாப் டு பாட்டம் இருக்கு சார்.
சார், இது இது தவிர காங்கிரஸ்ல இருந்து முக்கிய தலைவர்கள் விலகி கொண்டு இருக்கிறாங்களே, இப்ப டெல்லியில இருந்து, மகாராஷ்டிரத்துல இருந்து, அது அதை பத்தி என்ன சார்?
சார் ஒண்ணு வந்து நேற்று அரவிந்த் ரவுலி என்று சர்தார்ஜி ஒருத்தர் காங்கிரசுடைய தலைவராக ஏற்கனவே பிஜேபி இருந்தார். ஷீலா தீட்சித்துக்கு மிக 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 நெருக்கமானவர். காரணம், ஷீலா தீட்சித்துக்கு நம்பிக்கையாக இருந்தவர் பல பொறுப்புகளை வைத்திருந்தார். அவருக்கு பாஜகவில் இடம் கொடுத்தார்கள். மீண்டும் அவர் காங்கிரஸ் வந்தார், மீண்டும் அவர் பாஜகவில் இருந்து விட்டார். அவங்க எல்லாம் ஒரு நேஷனலிஸ்ட் பிகர்ஸ் சீனிவாசன். அதே மாதிரி சஞ்சய் நிருபம் ஓ மகாராஷ்டிராவில்.
மகாராஷ்டிரா
அதே மாதிரி மிலன் தியோரா, முரளி தியோரானுடைய மகன் மிலன் தியோரா, இவர்கள் எல்லாம் போன
இப்ப அவங்க ரெண்டு பேருமே ஏக்நாத் ஷிண்டே சிவசேனால இணைந்திருக்கிறார்.
இணைந்து விட்டார்கள். காரணம், அவங்க பாஜக
அதுவும் சஞ்சய் நிருப்பம் போனெல்லாம் ஒரு மிகப்பெரிய லாஸ்.
மிகப்பெரிய, அவர் சஞ்சய் நிருபம் என்பவர் ஒரு பீகாரி,
ஓ
அவர் மகாராஷ்டிரியன் அல்ல. அந்த பீகாரினுடைய என்ன, பீகார் பாலிடிக்ஸ் மகாராஷ்டிராவிலும் எதிரொலிக்கும். காரணம், பீகாரில் இருப்பவர்கள் மகாராஷ்டிராவில் ஒன் தேர்ட் இருக்காங்க.
சார், இல்ல வேட்பாளர்களே தங்களுக்கு கிடைத்த டிக்கெட்டை திரும்ப கொடுத்து விட்டனர். குறிப்பா இப்ப ஒடிஷா புரியில சுசித்ரா மொஹந்தி, அவங்கள நிச்சயமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவங்க எக்கனாமிக் டைம்ஸ்ல ஒர்க் பண்ணவங்க, ஜேர்னலிஸ்டா ஒர்க் பண்ணவங்க. அவங்க ஹஸ்பண்டும் அந்த ஜேர்னலிஸ்டா இருந்தவர் தான்.
You must know. Okay, இப்போ அந்த சுசித்ரா மொஹந்தி எங்களுக்கு பணமே தரல, கட்சியுடைய தலைமை இதுல இருந்து எனக்கு எந்த பணமும் வந்து சேரல, ஃபண்டிங்கே இல்லை, நான் எப்படி பண்றது? நான் வந்து ஒரு மந்த்லி சேலரி பர்சனா இருந்தேன், நான் இது வரைக்கும் சேர்த்து வச்சதை நான் அந்த தொகுதிக்கு எவ்வளவு செலவழிக்க செலவழிச்சிட்டேன். அப்புறம் சோசியல் மீடியா மூலமா ஏதாவது ஃபண்ட் ரைஸ் பண்ண முடியுமான்னு பார்த்தேன், என்னால அவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா பண்ண முடியல. இப்ப பிஜேபிக்கும் பிஜு ஜனதாதளுக்கும் ஈடு கொடுக்கிற மாதிரி என்னால செயல்பட முடியல, because of paucity of funds அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க.
சுசித்ரா மொகந்தியை நான் நன்றாக அறிவேன். அந்த அம்மையாருடைய கணவர் பிரியரஞ்சன் தாஷ் என்று டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் பணிபுரிந்து வந்தார். இருவருமே காங்கிரஸ் ஆதரவாளர்கள் மாதிரியாக பத்திரிகை ஒரு ஒரு ஸ்டேஜ் ஆன பண்ணி ஒருத்தர் பொசிஷன் எடுத்துக்கணும் சீனிவாசன்.
ஆதரவாளர். ஓகே
ஒரு ஜேர்னலிஸ்ட்னா நடுநிலைமை என்பது உண்மைதான், யாரும் இல்லை. ஒரு எடிட்டோரியல் எழுதுறாங்களே, ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் எடிட்டோரியல் ஆயிட்டா இல்லையா? அந்த மாதிரி இவங்கெல்லாம் எடிட்டர் ஆன பிறகு எடிட்டோரியல் எழுதுவது தவறு. தவிர அந்த மொஹந்தி அம்மா அவருக்கு கண்டிப்பாக ஒரு அறுபது கோடி ரூபாய் வேணும்னு சொல்றாங்க ஒரு லோக்சபா கண்டெஸ்ட் பண்ணணும்னா. இந்த அம்மா கிட்ட ஆறு லட்சம் இல்ல பத்து லட்சம் இல்ல, காங்கிரஸுக்கு வேட்பாளர் கிடையாது. அதுதான் முக்கியம். சப்போஸ் நான் வந்து காங்கிரஸ் ஆபீஸ் பக்கம் போயிருந்தேன், சார் வாங்க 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 டிக்கெட் தரேன்னு விடுவாங்க. ஆள் கிடையாது அங்க. சிரிக்காதீங்க சீனிவாசன். நான் என்ன நான் காங்கிரஸ் ஆபீஸ் பக்கம் போறதே கிடையாது. என்ன எவன் போனாலும் கூட்டுறாங்க, வா வா வா, நீங்களும் போகாதீங்க.
சார், ஒருவேளை நின்னு ஜெயிச்சிட்டீங்கன்னா ஒரு எம்பி ஆயிடலாம்ல.
அது நான் மோடியோட சேர்ந்துடுவேன்னு சொல்லுவாங்க. அந்த நான் அந்த பயம் இருக்குது இல்ல, அவங்க நம்மளாம் சேர்க்க மாட்டாங்க கிட்டக்க.
ஓ,
அது ஒண்ணு.
அதுக்கு
காங்கிரஸில் இருக்கக்கூடிய கொள்கை கிடையாது சீனிவாசன், கோட்பாடு கிடையாது.
சார் இல்ல சார் இல்ல ஒரே ஒரு விஷயம், சுசித்ரா மொஹந்தி காங்கிரஸ் தலைவர் யார்கிட்டயோ ஃபண்டு கேட்டதா கூட கேள்விப்பட்டேன் சார்.
அஜய் அஜய் குமார் என்று ஒரு கர்நாடகாக்காரர், மங்களூர்காரர், தமிழ் நன்றாக பேசுவார், ஜார்க்கண்டில் ஐபிஎஸ் ஆபீசராக இருந்தார், ஆம் ஆத்மி கட்சியில் சேர்ந்தார், மீண்டும் காங்கிரசிற்கு வந்தார், மீண்டும் பாஜகவிற்கு போனார், மீண்டும் காங்கிரசிற்கு வந்தார். இந்த ஐபிஎஸ் ஆபீசர் அவர் தான் ஒடிசாக்கு இன்சார்ஜ் காங்கிரசுக்கு.
ஓகே
அவர் தான் இந்த அம்மா சொல்லியிருக்காங்க.
okay
இந்த அம்மா ராகுல் காந்தி பார்க்கறதுக்கு நாலு தான் டைம் கேட்டு எனக்கு கொடுக்கலன்னு என்கிட்ட சொன்னாங்க. நான் நேற்று இரவு பேசினேன் நம்ம அம்மையாரிடம், சுசித்ரா.
okay ஓ
அந்த அம்மா பூரியில இருக்காங்க.
ம்
இப்ப பூரி ஜெகநாத் கோவிலுக்கு பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்
பத்திரிகையாளராக இருந்தால் என்றால் சில பத்திரிகையாளர் மாதிரி இருநூறு முந்நூறு கோடி வச்சிருப்பாங்க இந்த அம்மா, இது கிடையாது. இருந்தாலும் இவங்க வந்து சொன்ன உடனே காங்கிரஸ் சொல்லிட்டாங்க ரிஜெக்டட், எங்க கிட்ட பணம் இல்லைன்னு விட்டாங்க. பின்ன என்னத்துக்கு டிக்கெட் தரீங்க? மொத்தமே சீனிவாசன் ஒரு அவல நிலையை பாருங்கள். காங்கிரஸ் இருக்க சார் இருநூத்தி பன்னிரெண்டு கேண்டிடேட் தான் சார் போட்டிருக்காங்க இது வரைக்கும்.
டோட்டல்.
ஆனா முன்னூத்தி முப்பது சீட் நிக்க போறாங்க.
மீதி பேர் நாள் இல்லையே. அதுக்காக தான் சொன்னேன், யாராவது ஒருத்தர் வந்தாலும் உடனே வா வான்னு விடுறாங்க. காங்கிரஸ் ஒரு கொள்கை இல்லாத காங்கிரஸ் இருக்கு, சீட் இல்லாத காங்கிரஸ் இருக்கு, தலைவர் இல்லாத காங்கிரஸுக்கு. அதனால தான் சொன்னேன் சார், ஒரு மிக கோரமான நிலைமை காங்கிரசுடைய அவல நிலை. தாங்கள் சன்னா குறிப்பிட்டீங்க, கோவில் தேங்காய் மாதிரி சிதறி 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 விட்டது.
இப்ப பாத்தீங்கன்னா இந்தூர்ல ஒருத்தர் வேட்புமனு தாக்கல திரும்ப பெற நாள் அன்னைக்கு இந்தூருடைய காங்கிரஸ் வேட்பாளர் வேட்புமனுவை திரும்ப பெற்று விட்டார். இப்ப இந்தூர்ல பிஜேபிக்கு எதிர்ப்பு அங்க ஆளே இல்லை, ஆல்ரெடி கிட்டத்தட்ட ஜெயிச்ச மாதிரி. இன்னொரு பக்கம் சூரத்துல காங்கிரஸ் வேட்பாளருடைய வேட்புமனுல தவறு இருந்தனால் நிராகரிக்கப்பட்டது. அதை தொடர்ந்து எல்லா வேட்பாளரும் மற்ற அத்தனை வேட்பாளர்களுமே வேட்புமனுவை வித்ட்ரா பண்ணிட்டாங்க. இப்ப சூரத் பிஜேபி வேட்பாளர் எம்பியாக அன்னபோஸ்டா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இதெல்லாம் வந்து எப்படி ஒரு இண்டிகேட்டரா எடுத்துக்கலாமா காங்கிரஸ் வீழ்ச்சிக்கு?
அது
ஏன்னா எதிர்கட்சி எதிர்கட்சி தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி பிஜேபி கீழான வழிகளில் இறங்கி காங்கிரஸ் வேட்பாளர்களை விலைக்கு வாங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இது அறமற்ற செயல் அப்படிலாம் சொல்றாங்க. நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
அறமற்ற செயல் என்று சொல்வதில் அர்த்தமே கிடையாது. காரணம், ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு கோட்பாடு, ஒரு கொள்கை மற்றும் ஒரு விதமான அப்ரோச் இருக்குன்னு சீனிவாசன். அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. There is no Congress working committee. இந்த அம்மா பையன் பொண்ணு சேர்ந்துட்டு பண்றது கூத்து தான் கேதுங்க. காங்கிரசுடைய அவல நிலையை நான் கண்டேன் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பி வி நரசிம்மராவ் அவர்கள் பேச்சாளராக இருந்தார் காங்கிரசிற்கு. லோக்நாத் மிஸ்ரா என்பவர் இருந்தார், வசந்த் சாத்தே இருந்தார். அப்பொழுதிலிருந்து நான் காங்கிரஸை நெருக்கமாக பார்த்து கொண்டு வருகிறேன் நாற்பது ஆண்டுகள். இன்று காங்கிரஸ் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய உறுப்பினராக இருந்து இந்தியாவை துண்டாக்குவேன் துண்டாக்குவேன், துக்டே துக்டே ஹொங்கே காமியா அப்படிலாம் சொல்றாங்க. அவர் கன்னியாகுமார் சீட் கொடுத்தது இந்த அவல நிலை என் கண்ணிலிருந்து ரத்தம் தான் வருகிறதே தவிர பேச்சு சொல்ல காரணம் அவ்வளவு காங்கிரஸ் ஒரு ஒரு கோஷ்டி பூசல்.
இதுக்கு முன்னால இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்தவர் கன்னியாகுமார்.
ஆமா, அங்க பேகுசராய் இடத்தில் இருந்து
அதுக்கப்புறம் ஜேஎன்யூ போராட்டத்தின் மூலமாக அது அவர் அதிகம் அறியப்பட்டார். ஆமா, இப்போ அவர் டெல்லியில தான் போட்டி இடுகிறார்.
அறியப்பட்டார். அவர் டெல்லி ஈஸ்ட்ல போட்டியிடுகிறார். அதை தவிர பேகுசராய் என்ற இடத்தில் அவர் நம்ம கிரிராஜ் சிங்கிடம் தோல்வியுற்றார். நாலு லட்சம் ஓட்டு, இப்பொழுது ஐந்து லட்சம் தோகில் தொழில் தோற்கடிக்கப்படுவார்.
உண்மைதான்.
காங்கிரஸ் இப்படி. அதனால்தான் அவர் அரவிந்த்
நீங்க டெல்லியில நீங்க இருக்கிற தொகுதி என்ன? உங்களுடைய தொகுதி?
அதே தொகுதி தான், கன்னியாகுமார் தொகுதி
ஓ, அப்படியா? ஈஸ்ட் டெல்லி.
ஈஸ்ட் டெல்லி. அவருக்கு ஓட்டு போட மாட்டேன் என்பதை உறுதிமொழியை தருகிறேன் நான்.
ஓ, அதை நான் கேட்கவே இல்லை. சரி, கேட்காமலே நீங்க ஒண்ணு சொல்லிட்டீங்க சார்.
நானா சொல்லுகிறேன், நானா சொல்லுகிறேன்.
இப்போ இப்ப நார்த்ல இப்ப நார்த்ல வந்து பிரச்சாரம் எப்படி போய் கொண்டிருக்கிறது? ஏன்னா இப்போ சவுத்துல அகில இந்திய தலைவர்கள் அத்தனை பேரும் வந்தாங்க. இப்போ அதே போல தென்னிந்திய தலைவர்கள் நார்த்ல வந்து பிரச்சாரம் பண்றாங்களா? அங்க எப்படி போயிட்டு இருக்கு?
குறிப்பாக குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களை பலர் இங்கு வர வேண்டாம் என்று ஓப்பனாகவே சொல்லுகிறார்கள். ஒன்று. இரண்டாவது, மு க
யார்? காங்கிரஸ் தரப்புலயே காங்கிரஸ் தரப்புலயே
மல்லிகார்ஜுன் கார்கே ஓப்பனாகவே டெலிபோன் சொல்லி டி ஆர் பாலுடன் கூறிவிட்டார். சனாதன தர்ம காமெண்ட்டுக்கு அப்புறம் மத்திய பிரதேசத்தில் காங்கிரஸ் டமாலான பிறகு வாரவே வண்ணாங்கிறாங்க. அதை தவிர நரேந்திர மோடி, அமித்ஷா, ஜே பி நட்டா போன்றவர்கள் எங்கு போனாலும் சனாதன தர்மத்தை பற்றி பேசுகிறார்கள், திமுகவை பற்றி பேசுகிறார்கள் வட இந்தியா முழுக்க. அவர் ராய்பரேலியிலோ ராகுல் காந்தி கண்டெஸ்ட் பண்ணக்கூடிய இடத்திலோ அல்லது நரேந்திர மோடி போட்டியிடக்கூடிய இடத்திலோ அல்லது உத்தவ் தாக்கரே போட்டியிடக்கூடிய இடத்திலோ மு க ஸ்டாலின் அங்க இருக்கக்கூடிய தமிழ் வாழ் மக்கள் கண்டிப்பாக ஒரு லக்னோவில் ஐம்பதாயிரம் பேர் இருக்கிறார்கள் சீனிவாசன் தமிழர்கள். டெல்லியில் எட்டு லட்சம் பத்து லட்சம் இருக்கிறார்கள், மும்பையில் பத்து லட்சம் இருக்கிறார்கள். மு க ஸ்டாலின் இங்கெல்லாம் வந்து பிரச்சாரம் செய்து தமிழர்கள் ஓட்டு போடக்கூடாது பாரதிய ஜனதா கட்சிக்கு என்று சொல்ல வேண்டும்.
இந்தியர்களுக்காக இந்தியாவுக்காக அழைக்கிறேன்னு ஸ்டாலின் அறைகூவல் விடுத்திருக்கிறார். இப்போ அந்த ஸ்டாலின் ஏன் நார்த் இந்தியால பிரச்சாரம் செய்ய வரல அப்படிங்கிறது உங்க கேள்வியா?
கரெக்ட் கரெக்ட். ஏன் வரல நீங்களே சொல்லுங்களேன் பாப்போம். காரணம் என்ன என்று கேட்டா சார், நாளும் நாளை நமதே, நாற்பதும் நமதே, நாடும் நமதேன்னாரு. இவர் மு க ஸ்டாலின் வெறும் நாடு என்பது தமிழ்நாடு தானே, மற்ற இருபத்தி எட்டு மாநிலங்கள் அல்லவா? இல்லையா? எங்க ஸ்டாலின் காஷ்மீரில்
இல்ல, இந்தியாவுக்காக இந்தியாவுக்காக அழைக்கிறேன் தானே ஸ்டாலின் விளம்பரமே கொடுத்தார்.
அப்போ காஷ்மீரில்
மொத்த இந்தியாவுக்காகத்தானே அவர் வந்து குரலே கொடுத்தார்.
காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஃபரூக் அப்துல்லா, ஓமர் அப்துல்லாவை சப்போர்ட் பண்ணி இவர் பேச வேண்டாமா? அங்க போய் ஒரு ஒரு உறுதுணையாக இருக்க வேண்டாமா? அதுதான் கேள்வி. அதைத்தான் பாஜக கூறுகிறார்கள்.
அதாவது டிஎம்கே லீடர் அகில இந்திய அளவுல ஏன் பிரச்சாரம் செய்யவில்லை அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வியை வச்சிருக்கீங்க.
மு க ஸ்டாலின் அனைத்து இந்தி கூட்டணி தலைவர்களுக்கு அறிமுகமானவர். கனிமொழி என்பவர் சரத்பவாருடைய மகள் சுப்ரியா சூலேக்கு மிக நெருக்கமான பெண்மணி. அங்கேயும் போய் பாரமதியில பாரமதியில ஒரு ஐயாயிரம் தமிழர்கள் இருக்கிறார்கள். அங்க தமிழ் இருக்கிற இடத்துல போய் தமிழ்ல பேசணும் சார். அந்த ஒரு கரோல்பாக் என்று சொல்லக்கூடிய இடம் டெல்லியில் இருக்கிறது. ஜி கே வாசன் வருகிறார், வேலுமணி அன்புமணி ராமதாஸ் வருகிறார், பிரச்சாரம் தெரு தெருவாக பேசுகிறார்கள். ஏன் திமுகவின் வரவில்லை? தமிழர்கள் வாழும் திருலோக்புரி என்று மயூர் விஹார் பக்கத்தில் இருக்கிறது. ஒன் தேர்ட் பாப்புலேஷன் தமிழர்கள். இங்கு விஜயகாந்தனுக்கு அதிகமான ரசிகர் மன்றம் இருக்கிறது. அந்த மாதிரி இடத்துல பிரேமதாரில் வராங்க. இங்கே ஏன் இவங்க மாத்திரம் வரமாட்டேங்கிறாங்க? இப்ப ஒன்பதாம் தேதி அன்னைக்கு விஜயகாந்த் அவர்களுக்கு அப்ப பாரத் அவார்டு கொடுக்கும் போது அவங்க அப்ப இந்த பேச போறாங்க இங்க வந்து. சோ இந்த மாதிரி மு க ஸ்டாலின் ஏன் வரல?
ஏன் வரல?
போதைப் பொருள் பிரதமர் குறிப்பிட்டாரே, மணல் கொள்ளை, கச்சத்தீவு போன்றவைகள் எல்லாம் பிரதிபலிக்குமோ? அதையும் தவிர கருப்பு கொடி காண்பிப்பார்களோ? அதையும் தவிர பாதுகாப்பிற்கு இன்னல்கள் வருமோ, கேள்விகள் கேட்பார்களோ என்ற அச்சத்தில் தான் எந்த மொழியில் பேசுவது கூட விட்டு தமிழ்ல பேச
இன்னொன்னு, சனாதன தர்மம் அதை ஒழிப்பேன்னு சொன்னதுக்கு அப்புறம் அகில இந்திய அளவுல டிஎம்கே வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடிய சூழ்நிலை மாறிவிட்டதோ? இப்ப இவங்க வந்தாலே இன்னும் மோசமா தோத்துருவோங்கிற பயம் காங்கிரஸ்க்கு ஏற்பட்டு.
பூமராங்க ஆயிடுச்சு.
மத்திய பிரதேஷ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
ஆமா, சத்தீஸ்கர், ராஜஸ்தான் மூணு சொல்லுங்களேன், அதை நன்றாக பாஜக பயன்படுத்தி கொண்டார்கள்.
இன்னொன்னு இருக்கு என்னன்னா, டிஎம்கேக்கு நெகட்டிவா இருக்கக்கூடியது, டிஎம்கே வந்து ஹிந்தியை எதிர்க்கக்கூடிய கட்சி, ஹிந்தி பேசுகிறவர்களை வடக்கன் சென்று எதிர்க்கக்கூடிய கட்சி, வடக்குங்கிற திசையவே எதிர்க்கக்கூடிய கட்சி, ஹிந்துக்களுக்கு வாழ்த்தே சொல்லாத ஒரு கட்சி.
எந்த
சோ இந்த விதமான ஒரு கேரக்டர்ஸோட இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவர் எப்படி நார்த் இந்தியால போய் பிரச்சாரம் பண்ண முடியும்? அப்படி பிரச்சாரம் பண்ணா அவர் யாருக்காக பிரச்சாரம் பண்றாங்களோ அந்த கட்சி என்னத்துக்காக? இதுதான் பிரச்சனை.
அப்ப தமிழ் அப்ப தமிழ்
அதனாலதான் ஸ்டாலின் போகலைன்னு நான் நினைக்கிறேன்.
கரெக்ட் கரெக்ட் நூத்துக்கு நூறு பர்சன்ட் உண்மை. ஆனால் வட இந்தியாக்களை பற்றி தமிழகத்தில் நரேந்திர மோடியை பற்றி ஏகவச்சனத்தில் மைக்ரேட்டரி பேர்ட் என்று சொன்னாரு. அது என்னது? பறக்கும் பறவைகள். என்னது?
இடம்பெயரும் பறவைகள், புலம்பெயரும் பறவைகள்.
அது எப்படி சொல்ல முடியும்? அப்ப இவர் இப்ப இடம் பெயர மாட்டார். அப்போ யதாஸ்தானம் பிரதிஷ்டா பயாமின்னு ஒரே இடத்த உட்கார்ந்து பாரு, அதெல்லாம் இருக்குல்ல.
சார், இப்போ உங்களுடைய ஃபேவரட் ஏரியா சார், செய்தி துளிகள்.
செய்தி துளிகள் மிக மிக ருசிகரமான செய்தி. ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தில் ஐந்து முக்கியமான கோவில்களுக்கு மூன்று நாள் தங்கி தமிழகத்தில் மதுரை மீனாட்சி, காமா காஞ்சி காமாட்சி, திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவில், கபாலீஸ்வரர் கோவிலுக்கெல்லாம் அமித்ஷா தன்னுடைய குடும்பத்தினர் வர இருக்கிறார், கோவில் வலம் வர இருக்கிறார் என்பதுதான் செய்தி துளி ஒன்று. அதன் மூலமாக என் மண் என் மக்களுடைய இரண்டாவது பயணமாக நரேந்திர மோடியினுடைய செயல் திட்டங்களை குறித்து அமித்ஷா அவர்கள் கிராமம் கிராமமாக போய் கூட பேச இருக்கிறார். அங்கங்கு ஹாப்பிங் ஹாப்பிங் இடத்திற்கு ஒரு திட்டம் போட்டு விட்டார்கள். அதற்கு பி எல் சந்தோஷ் நேற்று வரை கொடுத்து விட்டார், ஓ அதை ஃபைனல் பண்ணி விட்டார். அதற்கு போலீஸினுடைய பாதுகாப்பு எங்கெங்கெல்லாம் போக வேண்டும் என்று நான்கு மாதம் முன்பாகவே திட்டம் போட்டு விட்டார்கள். ஆக மொத்தம் ஆகஸ்ட் முதல் தமிழகத்தில் கார்பெட் பாம்பிங் கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே.
இரண்டாவது செய்தி துளி.
மோடியினுடைய அரசாங்கம் மூன்றாவது முறையாக அமோக வெற்றி பெற்று முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி ஐம்பது சீட்டுகளை பெறுவோம் என்ற ஒரு கவனத்தில் அவர்கள் இருப்பதனால் ஜூன் பத்தாம் தேதி காலை பதினோரு மணிக்கு நல்ல நாள் குறிப்பிட்டிருப்பதாக பாஜக வட்டாரங்கள் என்னிடம் தெரிவிக்கின்றன சீனிவாசன்.
ஓ, சோ ஜூன் பத்தாம் தேதி பதவியேற்பு இருக்கும்.
அந்த பதவியேற்பில் இரண்டாயிரத்தி பதினாலு பதவியேற்பில் நவாஸ் ஷெரீப் வந்தார். அதே மாதிரி நம்ம ஸ்ரீலங்காவுடைய பிரசிடென்ட் வந்தாங்க, சார்க் கண்ட்ரிஸ் எல்லாம் வந்தாங்க.
எஸ்.
அப்பொழுது பிரதம மந்திரி ஜனாதிபதி மூலமாகத்தான் கடிதம் போக வேண்டும். அப்பொழுது பிரணாப் முகர்ஜி அவர்கள் கையெழுத்து போட்டார் கடிதத்தில்.
ம்.
அண்டை மாநிலங்களான இது தேசங்களான சிலத்துக்கு பிரசிடென்டா இருந்தால் இவர் தான் இன்வைட் பண்ணணும். அப்பொழுது என்னிடம் பிரதான் இது பிரணாப் முகர்ஜி அவர்கள் சொன்னவே சொல்றது இது ஒரு நூதன திட்டம் என்று. ஆக இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஏசியான் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய சில முக்கியத்துவங்களை கூப்பிட்டார்.
ஓகே.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மூன்றாவது வந்தால் ஜி டுவெண்ட்டியில இருக்கக்கூடிய மூன்று முக்கிய தலைவர்களை கூப்பிட இருக்கிறார். ஆக மொத்தம் பரபரப்பான சூழ்நிலையில் மூன்றாவது கட்ட தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நரேந்திர மோடி மீதி நான்கு பிரச்சாரங்களில் குறைந்தது பிப்டி பர்சன்ட் ஓவர் ஆயிடுத்துங்க சீனிவாசன்.
ஓ. எஸ்.
கம்பெனி போலிங் முடிஞ்சிருத்துங்க சீனிவாசன். அவளுக்கு ஒரு பல்ஸ் பார்த்திருக்காங்க, இந்த பிப்டி பர்சன்ட் சீட்ல எப்படி வரும் ஏது வரும் ஒரு மோப்பம் பிடிக்க ஆரம்பித்து விட்டார்கள். காரணம் அவர்கள் பிரதிதினம் தொடர்பில் இருக்கிறதுனால. ஒரு நாளைக்கு மூணு மீட்டிங் பண்றாரு நரேந்திர மோடி, காலை மாலை இரவு என்று. சோ அவங்களோட ஒரு கன்சாலிடேஷன் பிகர் வந்தா they cross three twenty five to three thirty ஒரு கான்பிடன்ஸ் வந்துடுது அவங்களுக்கு. அதனால்தான் மீதி இருக்கக்கூடிய நான்கு ஃபேசஸ் எலெக்ஷனில் கூட குறைந்தது இருநூத்தி நாற்பது தொகுதிகள் இருக்கின்றன. எங்கெங்கெல்லாம் தேர்தல் என்ற அட்டவணையை பார்த்து அங்கெங்கெல்லாம் செல்ல இருக்கிறார். உதாரணத்திற்கு மே இருபத்தி ஐந்தாம் தேதி டெல்லியில் நரேந்திர மோடி நான்கு நாட்கள் டெல்லியில் பிரச்சாரம் செய்ய இருக்கிறார். சாதாரணமானது அல்ல.
ம். ம்.
அந்த வச்சு பாத்தீங்கன்னா மோடி ஒரு third swearing in ceremony will be very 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 exclusive. மூன்றாவது செய்தி துளி கடைசியாக நேற்று முன்தினம் ரகசிய பிரிவினுடைய ஆர் ஏ டபிள்யூ என்று சொல்லக்கூடிய அந்த அயல் ஃபாரின் இன்டெலிஜென்ஸ் சீஃப் கொலம்போ சென்று கச்சத்தீவை பற்றியும் சில முக்கியமான பிரச்சனைகளை பற்றியும் ரஷ்யா வந்து கொலம்போல இது கட்ட போறாங்க, துறைமுகம்.
ஓ.
அதற்கு இந்திய உதவியும் தேவை என்று அதற்கான பேக்ரவுண்ட் ஒர்க் செய்வதற்காக அனுப்பிவிட்டார் நரேந்திர மோடி. ஆக மொத்தம் கச்சத்தீவு மீண்டும் சென்டர் ஸ்டேஜ் எடுத்து விட்டது. இதுதான் செய்தி துளிகள் சீனிவாசன். இதையும் தவிர மும்பையில் பல பாஜக தலைவர்களையும் சிவசேனா தலைவர்களும் சந்தித்தேன். கண்டிப்பாக அதனுடைய சாராம்சத்தை நாம் இப்பொழுது விளக்கிவிட்டோம் முன் பகுதியில்.
ஓகே, நீங்க அங்க ஃபட்னவிஸை மீட் பண்ணீங்களா?
பண்ண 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 பண்ண
அந்த பேச்சு அதனுடைய சாரம் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஏதாவது
சொல்லக்கூடிய விஷயங்கள் மூன்று நான்கு. அவர் சரத்பவாருடைய எதிர்காலம் ஐம்பது வருடத்திற்கு பிறகு இருள் மயமாக இருக்கிறது. ஏன்னா மகாராஷ்டிரா அரசியலை சரத்பவாருடைய நறுமையில் fifty years of his dominance என்று ஒரு தலைப்பில் பேச அழைத்தார். தேவேந்திர பட்னவிஸ் என்னிடம் குறி குறிப்புகள் அதை வைத்து பேசினால் அதை மற்ற மாநிலங்களுக்கு எடுத்துரைத்தால், உதாரணத்திற்கு பிஜு பட்நாயக்கினுடைய குடும்பம் எப்படி சிதறி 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 போகிவிட்டதோ, ஒரிசாவில் பிஜு ஜனதாதள் கண்டிப்பாக ஜெயிப்பார்கள். ஆனால் நவீன் பட்நாயக்குடைய தாக்கம் குறைந்து விட்டது. அதே மாதிரி சரத்பவாருடைய தாக்கம் குறைந்து விட்டது. அதே மாதிரி கே சந்திரசேகராவுடைய தாக்கம் குறைந்து விட்டது. அந்த நிலையில் பார்த்தால் மம்தா பானர்ஜியுடைய தாக்கமும் குடும்பத்தினுடைய அழுத்தமும் திமுகவுடைய எதிர்காலமும் எப்படி இருக்கும் என்று தேவேந்திர பட்னவிஸ் இப்பொழுது அங்கு மும்பையிலிருந்து உட்கார்ந்து கொண்டே ஒரு அரசு அலசினார் பாருங்களேன். அதுதான் அதை வைத்து ஒரு செய்தி கட்டுரையே வரலாம், ஒரு வீடியோ.
எங்க அது அது ஒரு ஒரு செமினார் மாதிரி நடந்ததா?
இல்ல இல்ல one to one one to one no seminar, no one to one.
O, உங்கள்கிட்ட பேசுறப்போ உங்கள்கிட்ட பேசுறப்போ
என்னிடம் பேச கருத்துக்களை கேட்டார். அந்த கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதின் முன்னிலையில் மகாராஷ்டிராவில் கண்டிப்பாக நாங்கள் அதிகமான சீட்டுகளை வெற்றி பெறுவோம் என்று ஒரு மார்தட்டி சொன்னார் தேவேந்திர பட்னவிஸ் என்னிடம்.
சோ ராஜகோபாலன் வந்திருந்து நிறைய கருத்துக்களை தந்திருக்கிறீர்கள். மிக்க நன்றி.
நமஸ்காரம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.